வணக்கம் அன்பர்களே, நாம் இன்னைக்கு ஆனைமுக பெருமானின் திரு அவதார கதையை கேட்போம். விநாயகர் என்றாலே வெற்றியை அருள்பவர் என்பது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவருடைய கதையை படித்தாலோ அல்லது படித்தவர் சொல்ல கேட்டாலோ நமக்கு எல்லா ஐஸ்வர்யங்களும் வந்து சேரும். துன்பங்கள் நீங்கி ஆனந்தமும் பெருகும். நாம் கேட்கின்ற வரங்களை விரைவாக தர்றவர் தான் விநாயகர் பெருமான். அவரை பற்றி பேசுவது சிந்திப்பது எல்லாமே நமக்கு உடனடியான பலன்களை தரக்கூடியது. தீமைகளை தூண்டுகிற சக்தி அசுர சக்தி, நன்மையை தூண்டுகிற சக்தி தெய்வ சக்தி. நாம் தீமைகளை செய்யாமல் அசுர சக்தியிடம் சிக்கிக்கொள்ளாமல் இருப்பதற்காகவும் அசுர சக்தியை அழிப்பதற்காகவும் ஆனைமுக பெருமானின் திரு அவதாரம் நிகழ்ந்தது. ஒரு முறை கைலாயத்தில் பார்வதி தேவி நீராட போனாங்க. அப்ப நந்திகணத்தை காவலுக்கு வைத்துவிட்டு யாரையும் உள்ளே அனுமதிக்க வேணான்னு சொல்லிட்டு நீராட போனாங்க. அந்த சமயத்தில் சிவபெருமான் அங்கே வந்தார். வந்துட்டு பார்வதி நீராடுற பக்கமாக போக முயன்றாரு. நந்தி தேவர் அவரை தடுத்து யாரையும் உள்ளே விட வேணான்னு பார்வதி தேவி என்னை காவலுக்கு வச்சுட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொன்னார். அதனால் நீங்கள் உள்ளே போக வேண்டான்னு சொல்லி தடுத்தாரு நந்திதேவன். சிவனோ, நான் பார்வதி தேவியோட கணவன், எனக்கு இந்த கட்டளைகள்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நந்திகணத்தை தாண்டி உள்ளே போனார். சிவபெருமான் வருவதை பார்த்த பார்வதி கோபமடைஞ்சாங்க. நான் யாரையும் உள்ளே அனுமதிக்காதேன்னு சொல்லியிருந்தேனே அப்படின்னாரு பார்வதி. அதற்கு சிவபெருமான், நந்தி என்னோட சேவகன், அதோடு நான் உன் கணவன் என்பதால் என்னை தடுக்கலை அப்படின்னு சொன்னார். நந்தியின் செயலால் கோபமடைஞ்ச பார்வதி பின்னாடி அவர் செஞ்சதில் தவறில்லைன்னு உணர்ந்தாங்க. பாதுகாவலனா நிற்பவர் யாரையும் உள்ளே விடாம பலசாலியாகவும் புத்திசாலியாகவும் அறிவாளியாகவும் இருக்கணும்னு நினச்சாங்க பார்வதி. அதே நினப்பில் இருந்த பார்வதி தான் நீராட வச்சிருந்த மஞ்சளையும் சந்தனத்தையும் குழச்சி ஒரு உருவத்தை உண்டாக்கினாங்க. அதற்கு உயிரையும் கொடுத்தாங்க. அவரே கணபதியா ஆனாரு. மற்றொரு நாள் பார்வதி தேவி நீராட போனப்ப கணபதியை காவலுக்கு வச்சுட்டு யாரையும் உள்ளே அனுமதிக்காதேன்னு சொல்லிட்டு போனாங்க. கணபதி காவலுக்கு நின்ன போது சிவன் உள்ளிட்ட கணங்கள் எல்லாம் வந்தாங்க.
அவங்க பார்வதி தேவி நீராடுற பக்கமாக போனாங்க. கணபதி அவங்க எல்லாத்தையும் தடுத்து நிறுத்தினாரு. அப்போ சிவபெருமான், நான் பார்வதி தேவியோட கணவன், அதனால் நான் உள்ளே போகிறேன்னு சொல்லிட்டு உள்ளே போக முயற்சி பண்ணார். ஆனால் கணபதி அவரை விடலை. அதனால் கோபமடைஞ்ச சிவன் இந்த சிறுவனை இங்கேருந்து அகற்றுங்கள்னு சொல்லிட்டு போனார். கணபதிக்கும் சிவனோட கணங்களுக்கும் போர் நடந்துச்சு. கணபதி கணங்களை எதிர்த்து போரிட்டு அவங்கள விரட்டிட்டாரு. அதனால் கோபமடைஞ்ச சிவபெருமான் தன்னோட சூலாயுதத்தால் கணபதியோட தலையை கொய்துட்டாரு. கணபதியோட சத்தத்தை கேட்டு வெளியே வந்த பார்வதி, ஈசனே, இந்த பிள்ளையை நான் உருவாக்கி உயிர் கொடுத்தேன், இவனை அநியாயமாக கொன்னுட்டீங்களே, இவனுக்கு உயிர் கொடுங்கன்னு கேட்டாங்க. அந்த சமயத்தில் அங்கே வந்த பிரம்மதேவன் கணபதிக்கு உயிர் கொடுக்க வடக்கே தலை வைத்து படுத்திருக்கும் உயிரினத்தோட தலையை கொண்டு வாங்க, கணபதிக்கு உயிர் கொடுக்கலான்னு ஆலோசனை சொன்னார். சிவனோட கணங்கள் தேடி அலைஞ்சி ஒரு யானைக்குட்டியோட தலையை எடுத்து வந்தாங்க. அதை கணபதியோட உடலில் பொருத்தி உயிர் கொடுத்தாரு ஈசன். இப்படி யானையோட தலையை பொருத்திட்டீங்களே சுவாமின்னு பார்வதி கேட்டாங்க. கஜமுகாசுரன்ற அசுரன் என்னிடம் இருந்து நிறைய வரங்களை வாங்கி இருக்கிறான். அதனால் அவன் மக்களுக்கு ரொம்ப தொல்லையை கொடுத்துட்டு இருக்கான். அவன் மனிதர்களாலும் தேவர்களாலும் மும்மூர்த்திகளாலும் தனக்கு மரணம் வரக்கூடாதுன்னு வரம் வாங்கி இருக்கிறான். கஜமுகாசுரனை அழிப்பதற்காகவே கணபதி அவதாரம் எடுத்து இருக்கிறாருன்னு சொன்னார் சிவபெருமான். கணபதி முழுமுதற் கடவுளாக விளங்குவான். யார் எங்கு என்ன பூஜை செய்தாலும் அதில் கணபதிக்குத்தான் முதல் பூஜையும் ஆரத்தியும் நடக்கும் என்று சொன்னார் சிவபெருமான். தீமைகளையும் அசுரர்களையும் அழிக்க அவதாரம் எடுத்தார் விநாயக பெருமான். விநாயகர் பிறந்த ஆவணி மாத சுக்லபட்ச சதுர்த்தி நன்னாளை நாம் விநாயக சதுர்த்தியாக கொண்டாடுகிறோம். நான் கதை சொல்கிற விதம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட bhakthikathaikal சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். இணைந்திருங்கள் அன்பர்களே. ஆன்மீக பயணத்தில் சேர்ந்து பயணிப்போம்.